எல்லோருக்கும் வணக்கம். இன்று முக்கியமான ஒரு செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம நாடு ஜனநாயக நாடு, அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. ஜனநாயக முறைப்படி தான் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி ஜனநாயகம், குறிப்பாக ஜனநாயகத்தின் தொட்டிலாக இருக்கக்கூடியது உள்ளாட்சி நிர்வாகம். அதாவது பஞ்சாயத்து, நகராட்சி, ஊராட்சி, கார்பரேஷன், இதெல்லாம் வந்து ஜனநாயக அடிப்படையில் தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அந்த சிவிக் நிர்வாகத்தை நடத்துறது. அதுக்காக அந்த தேர்தலெல்லாம் நடக்கும். அதனால்தான் அது ஜனநாயகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. உள்ளாட்சிகள் ஜனநாயகத்தின் தொட்டிலாக அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த நிலையில் நம்ம தாம்பரம் முதல்ல வந்து நகராட்சியாக இருந்தது. ஒரு அஞ்சு நகராட்சிகளை இணைத்து தாம்பரம் மாநகராட்சியாக மாற்றியிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பரில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆயிடுத்து ஏற்கனவே. மூன்று ஆண்டுகளில் அது ஜனநாயக முறைப்படி அந்த கார்பரேஷன் நடத்தப்படுகிறதா என்றால் ஓரளவுக்கு தான் உண்மை. இப்போ மாமன்ற கூட்டங்கள்லாம் கரெக்டாக மாதம் மாதம் நடக்கும், ஒரு சில மாதங்கள் தவிர மற்றதெல்லாம் நடத்திடுவாங்க. ஆனால் அடிப்படையாக சமாச்சாரம் எப்படின்னா, வார்டு வார்டுலேருந்து ஆரம்பம் ஜனநாயகம். வார்டில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வார்டு கூட்டத்தை கூட்டி மக்கள் கருத்தை கேட்டு அந்த கவுன்சிலர் தாங்கள் செய்த சேவைகளை அல்லது பணிகளை மக்களிடம் கொண்டு செல்லணும். இதுதான் வார்டினுடைய பொறுப்பு. ஆனால் அது நடத்தப்படுகிறதா என்றால் ஏறக்குறைய எழுபது வார்டுகள் இங்கே இருக்கு. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்டு எழுபது வார்டுகள் செயல்படுகின்றன. இந்த எழுபது வார்டுக்கும் கவுன்சிலர் இருக்காங்க. இந்த வார்டு கமிட்டி போக கீழே பகுதி கமிட்டி உண்டு. அது வந்து ஒம்போதோ ஏழோ எட்டோ இருக்கும். ஜனத்தொகைக்கு தகுந்த மாதிரி அந்த கமிட்டி கூடும். அதுவும் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தெரு மூணு தெரு அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனையை கேட்கணும். கவுன்சிலர் தான் தலைமை தாங்குவாங்க. ஆனால் மாமன்ற கூட்டம் நடக்குது, ஓரளவுக்கு நடக்குது. அந்த மாதிரி ஜோனல் ஜோனல் கூட சில ஏரியாவில் நடந்திருக்கு, பல ஏரியாவில் நடக்கலைன்னு எனக்கு புகார் வந்திருக்கு. அது மாதிரி வார்டு கூட்டமும் பெரும்பாலான பகுதிகளில் நடக்கவே இல்லை.
அப்போதானே மக்கள் வந்து அவங்களுடைய பிரச்சனையை நேரடியாக கவுன்சிலர் மூலம் தெரிவித்து அது நகராட்சிக்கு சென்றடையும். அந்த ஏற்பாடு இல்லை. இப்போ எங்கள் வார்டு குரோம்பேட்டை நியூ காலனி இருபத்தெட்டாவது வார்டு. இந்த இருபத்தெட்டாவது வார்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை அந்த கூட்டம் நடந்தது. அதில் அந்த வார்டு கமிட்டியில் மெம்பர் இருக்கிறாங்களா, அவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் தான் வந்தாங்க. ஏறக்குறைய ஒம்பது மெம்பர். அதில் ஒம்பது மெம்பரில் ரெண்டு பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. மற்றபடியெல்லாம் சும்மா இருக்காங்க. மற்றபடியெல்லாம் எவரும் வரல. அந்த கூட்டமும் நடக்கலை. வார்டு கமிட்டியே நடக்காத போது பகுதி கூட்டங்கள் எப்படி நடக்கும்? நடத்தலை. ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள் நகராட்சியை நோக்கி போய்கொண்டிருக்குது. ஆனால் இதுக்கு முடிவு என்ன? நீ வந்து வார்டு கமிட்டி ஒழுங்காக போட்டிருந்தாலும் மக்கள் வந்து அந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்ல முடியும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி பகுதி பகுதி குழு கூட்டமும் நடக்கிறது இல்லை. அப்போது என்ன ஜனநாயகம் இருக்குது? சரி, இதை யார் தட்டி கேட்கறது? கமிஷனர் கேட்கணும், மேயர் கேட்கலாம், மேல அதிகாரிகள்லாம் கேட்கலாம், அமைச்சர்கள்லாம் கூட பேசுகிறாங்க ஜனநாயகம் ஜனநாயகம்னு மூச்சு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறாங்க ஜனநாயகம். ஆனால் ஜனநாயகம் என்று தொடக்கம்ன்றது பஞ்சாயத்துலேருந்து நகராட்சியிலேருந்து கார்பரேஷன்லேருந்து ஜனநாயகம் துவங்கணும். ஜனநாயகத்தினுடைய தொட்டில் அதனால தான் சொல்கிறாங்க. ஆனால் ஜனநாயக முறைப்படி இந்த தாம்பரம் கார்பரேஷன் இயங்கவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மக்களை இன்வால்வ் பண்ணி மக்களை இணைத்து அதை செஞ்சாங்களான்னா அது வெற்றிகரமாக செயல்பட முடியும். அவங்களுக்கு நேரடியாக பல்வேறு பிரச்சனைகளை அவங்க கொண்டு செல்ல முடியும். ஆனால் அந்த ஏற்பாடு முற்றுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. தமிழக அரசு இது குறித்து விசாரிக்கணும். மத்திய அரசு நிதி தராங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ் பாருங்க, கிராம சபையெல்லாம் கரெக்டாக நடக்கும். இந்த தேசிய தினத்தில் கிராம சபைகள் ஒழுங்காக நடக்கும். ஆனால் இது கார்பரேஷனில் இருக்கிற இந்த வார்டு கமிட்டிகள், ஜோனல் கமிட்டிகள், பகுதி கமிட்டிகள் இது எதுவும் நடக்கிறது இல்லை. இதை பற்றி யார் கேட்கறது? இது கேட்கணுமா வேண்டாமா? அமைச்சர், அதுக்கு பொறுப்புள்ள அமைச்சர் இருக்காங்க, அது கேளுங்க. அவங்க எங்கே எங்கே கேட்குறாங்க? அரசு கம்மியாக இருக்குது, கமிஷனர் கண்டுக்கிறது இல்லை, மேயர் கண்டுக்கிறது இல்லை. ஸோ இந்த கூட்டம் நடத்தினால் ஒழிய மக்களுக்கு ஒரு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மக்கள் நேரடியாக கவுன்சிலரை தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனைகளை எழுப்ப முடியும். ஆனால் அந்த ஏற்பாடு இல்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. இப்போ மூணு வருஷம் முடிய போகிறது, இன்னொரு தேர்தல் வரப்போகிறது. இது என்ன ஜனநாயகம்? ஜனநாயகம் கேலி கூத்தாக ஆகிவிட்டது இந்த தாம்பரம் மாநகராட்சியில். இனிமேலாவது வருங்காலத்திலாவது இதை சரி செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம்.